Hi friends, welcome to Samayal sei. என்ன சமையல் சமைச்சிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாதத்துலேருந்து பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் வடிச்சிருக்கேங்க. நல்லா உதிரியான சாதம் வடிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததாக வாங்க குழம்பு என்ன செஞ்சுருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸும் முருங்கைக்காவும் போட்டு குழம்பு செஞ்சுட்டாங்க. பருப்பு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. அடுத்ததாக வாங்க தோசை செஞ்சு வச்சுருக்கேங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அடுத்து என்ன சட்னி தாங்க. நம்ம வீட்டில் எப்போயுமே பார்த்திங்கன்னா சட்னி வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால டெய்லியுமே செய்வேங்க. அடுத்ததாக வாங்க பொரியல் வந்து பீட்ரூட் பொரியல் செஞ்சுருக்கேங்க. இந்த பொரியல் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இது போல் வந்து கட் பண்ணிவிட்டு செய்யணுங்க. இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. சமையலெல்லாம் சமைச்சிட்டு லஞ்ச் பாக்ஸ்லையும் பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஒருத்தருங்களுக்காக பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணி வைக்க போகிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து கம்மியாக சாப்பிடுவாங்க, சாம்பார் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேட்டுட்டு பேக் பண்ணுறாங்க. எப்பயும் போல் சாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியலும் வச்சுட்டாங்க. வச்சுட்டு சாம்பார் வந்து ஒரு பாக்ஸில் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு குட்டீஸு சாதத்தில் இந்த காயை வந்து போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் போட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு வெஜிடபிள்ஸாவது குட்டீஸ் வந்து சாப்பிட்ற மாதிரி வந்து நீங்களும் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்திங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா சாதம் தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து தோசை சுட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. சாம்பார் வச்சுருக்கேன்ல, சட்னி இருக்குது, சாப்பிட்டாங்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தோசை வந்து அப்பாக்காக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக சாதம் லஞ்சுக்கு வந்து எப்பயுமே வந்து சாதம் தாங்க கொடுப்பேன். ஏன்னா சாதம் சாப்பிட்டா தான் பார்த்திங்கன்னா வயிறு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். ம சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு வர வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குங்க. ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஸ்நாக்ஸ் வேணுமோ அந்த ஸ்நாக்ஸ் எடுத்துப்பாங்க. அதனால வந்து நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்க வேண்டிய கவலை இல்லைங்க. பாக்ஸில் வந்து போட்டு வச்சுப்பாங்க. என்றைக்காவது வீட்டில் செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் கொடுத்து அனுப்புவாங்க. குட்டீஸ் பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து அவங்களே சொல்லி வைப்பாங்க. அது போல் சொன்னாங்கன்னா நான் கொடுத்து அனுப்புவாங்க. அது வரைக்கும் வந்து நான் வீட்டில் எதுவும் செய்யலைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் வேலைகள் இருக்கிறதுனால ஸ்நாக்ஸ் வந்து செய்ய வந்து டைம் இல்லைங்க.
இன்னும் ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுதுங்க. சூப்பரான ஸ்நாக்ஸோடு வந்து செஞ்சு குட்டீஸ்க்கு வந்து கொடுத்து அனுப்பலான்னு சொல்லி ஒரு பிளானில் இருக்குங்க. இந்த பிளான் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து பண்டகை வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் ஓவராக கொடுக்குறேங்க. பாட்டு வந்து போட்டுட்டாங்க. பாட்டு போட்டுட்டு நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் வந்து கேட்கும். நம்ம வந்து வீடியோ வந்து காப்பிரைட் ஆகிடும், சோலி முடிஞ்சிடும். அதனால பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி அப்படிங்க வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலில் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக வரப்போகுதுங்க. நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாததாங்க பார்க்குறீங்க. இந்த பீட்ரூட் பொரியல் வந்து ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாங்க. கட் பண்ணிவிட்டு இன்றைக்கி பச்சை மிளகா கூடவே வந்து வெங்காயம் போட்டிருக்கேன், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா செய்கிறதுங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்த ஒரு லஞ்ச் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.